பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
லயன்ஸ் கிளப் இந்த மாதிரிலாம் சின்ன வயசுலேருந்து பல முறை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். ஆனால் இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ரோட்டரி கிளப்பில் வந்து கலந்துக்கிறது. எனக்கு வந்து இது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நான் வர வழியில் கூட எங்கள் சந்திரா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்ம கட்சி ஃபங்க்ஷன்னா நம்மளுக்கு தெரியும், இவ்வளோ நேரம் நம்ம போய் அங்கே போய் கலந்துக்கணுமா எப்படி, எனக்கு என்ன எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன் அவர்கிட்ட. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ரோட்டரி கிளப்போட கல்ச்சர் என்ன அப்படின்னு எனக்கு பார்க்கும்போது டெய்லி நம்மளுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்து உட்காந்ததுல எனக்கு நேரம் போகிறதே தெரியல, ஒன்று ஒன்றும் புதுசாக எனக்கு இருக்குது. நீங்கள் எப்படி ஒரு ஒருத்தர் ஹானர் பண்ணுறது, உங்களோட ப்ரோட்டோகால்ஸ், உங்கள் வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குது. ஆனால் இது எல்லாமே எனக்கு பார்க்கும்போது ஒரு உண்மையான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இதை நான் பார்க்குறேன். அதனால இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு இந்த வருஷம் பிரசிடென்ட் பொன்ராஜ் அவர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இங்கே சீஃப் கெஸ்ட் என்னை கூப்பிடும்போது பல முறை பல டேட் சொல்லி கேட்டிருந்தார், நம்ம அண்ணன் வரணும் அப்படின்ட்டு. ஸோ என்ன மாதிரி இது அப்படின்னு கேட்கும்போது நான் ஜூலை ஃபுல்லாக நான் வந்து என்னோடய பர்சனல் விஷயத்துக்காக நான் ஃபாரின் போனேன். என்னோட முயற்சிக்காக சில விஷயங்கள் நான் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஜூலை யாருக்குமே நான் டேட் கொடுக்காம இருந்தேன். ஏன்னா ஆகஸ்ட்லேருந்து சுற்றுப்பயணம் எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஒரு 1 மந்த் எனக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன். இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வரணும் வரணும் அப்படின்ட்டு ஒரு நிறைய வாட்டி பொன்ராஜ் அண்ணா வந்து முயற்சி செஞ்சார் கூப்பிடணுன்ட்டு. நான் என்றைக்குமே நான் ஃப்ரீயாக இருந்தால் கட்சிக்காரங்க கூப்பிட்டா அடுத்த செகண்ட் நான் போய் நின்றுவேன். ஏன்னா அப்பா என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, நீ நம்ம குடும்ப ஃபங்க்ஷனுக்கு போகிறே இல்லையோ, ஆனால் கட்சிக்காரங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க ஃபங்க்ஷன் நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படின்ட்டு. ஸோ அப்பா சொன்னது எப்பயுமே அது தாரக மந்திரமாக எனக்கிட்ட இருக்கும். ஆனால் இந்த ஒரு முறை நான் ரொம்ப ஹெசிடேட் பண்ணேன் டேட் கொடுக்க. ஏன்னா ஒன்ஸ் டேட் கொடுத்துட்டோன்னா நம்ம கரெக்ட் ஹானர் பண்ணணும். நான் துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனால் தவசிக்குள்ள வார்த்தை மாறக்கூடாது. அதனால அந்த டேட் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஹெசிடேட் பண்ணேன். அப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் எந்த டேட்டாக இருந்தாலும் சொல்லுங்க, நீங்கள் எந்த உலகத்துல இருந்தாலும் நான் டிக்கெட் போட்டுறேன், நீங்கள் வரணும் அப்படின்னாரு. நீங்கள் டிக்கெட் எதுவுமே நீங்கள் போட வேணாம், நீங்கள் அன்பாக கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு ஜூலை 20th அப்படி டேட் கேட்டிருந்தாங்க. என்னால் கண்டிப்பாக முடியாது, எனக்காக வர்றதுக்கு நீங்கள் அடுத்த டேட் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ 27th இன்னைக்கு இருந்தது. ஸோ நேற்று நைட் தான் நான் 4 o'clock வந்து லேண்ட் ஆனேன். லேண்ட் ஆகி காலையில் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் பாம்பேயில் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அது 5 மணிக்கு முடிச்சுட்டு அப்படியே தூங்காமல் ஃப்ளைட் ஏறி இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து இன்றைக்கி உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன்.
இது முடிச்சது நைட் ஃப்ளைட் ஏறி நாளைக்கு காலையில் கடலூர் 6 மணிக்கு கிளம்பி அங்கே ஒரு கட்சி ஃபங்க்ஷன் நாளைக்கு கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக அங்கே நாளைக்கு போகணும். ஸோ இதுதான் நான் சொன்னேன். ஏன்னா ஒன்ஸ் டேட் கொடுத்தா நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததுனால எனக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்ததில் எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா நீங்கள் எல்லாருமே எனக்காக ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க, எல்லாருமே இருக்கீங்க. ஆனால் உங்களோட அனுபவம் தான் என்னோட வயசு. உங்கள் முன்னாடி என்னோட சீஃப் கெஸ்ட்டாக நீங்கள் ஹானர் பண்ணுறது இதை நான் பெரிய பாக்கியமாகவும் ஒரு மரியாதையாகவும் நான் பார்க்குறேன். இது நிச்சயம் இந்த Vijaya Prabhakaran நீங்கள் ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை வச்சிருக்கீங்க. கேப்டன் மகன் தவறு செய்ய மாட்டேன், கேப்டன் குணம் எங்களுக்குள்ளேயும் இருக்கு. கேப்டன் நம்மளெல்லாம் விட்டு போகலை, இன்னும் நம்ம கூட தான் இருக்கிறார். அவர் விட்டுட்டு போன பணிகளை இன்னைக்கு அவர் மகனாக நான் வந்து நீங்கள் எடுத்து செய்யறதுல ஒரு சந்தோஷமாக, அதுவும் எனக்கு ஒரு மிக பெரிய பொறுப்பு தான். இன்னைக்கு ரோட்டரி கிளப் நீங்கள் இவ்வளோ சேவைகள் செய்யறது, இந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் இதெல்லாமே இருக்கும்போது இது வந்து நான் சின்ன வயசுலேருந்து நான் அப்பா கிட்ட இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த ரோட்டரி கிளப்ல இன்னைக்கு ஒவ்வொருத்தங்களும் இங்கே நீங்கள் செய்கிறீங்கன்னா அதோட ஃபஸ்ட்டு சப்போர்ட் வீட்டில் இருக்கவங்க ஒய்ஃப் இல்லைன்னா அந்த சப்போர்ட் செய்ய முடியாது. இன்னைக்கு இது விஷயம் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கேப்டன் சொல்லியிருப்பார் 1990 ஜனவரி 31 என்னைக்கு எனக்கு திருமணம் ஆயிடுச்சோ அன்னைக்கு என் மனைவி தடுத்திருந்தா இந்த செகண்ட் வரைக்கும் நான் மக்களுக்கு எந்த உதவியும் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கார். அந்த செகண்ட்லேருந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோலாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் வரைக்கும் கேப்டன் இல்லாத அந்த தருணத்துலையும் இன்னைக்கும் கேப்டன் ஆலயத்தில் தினந்தோறும் குறைஞ்சது 2000-லேருந்து 3000 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னா அது எங்கள் அப்பாவோட ஆசை, அது எங்களோட கடமை, அவ்வளோதான். அது காலத்துக்கும் அது தொடரும். ஏன்னா கேப்டன் வந்து சோறு லைக் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணி பழகிட்டார். அதுதான் எங்கள் சின்ன வயசுல எங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஸோ இன்றைக்கி நீங்கள் ரோட்டரி கிளப்பாக நீங்கள் வந்து சில பல விஷயங்கள் மக்களுக்கு செய்யும்போது நான் வந்து நீங்கள் வந்து ரோட்டரி கிளப்பாக நீங்கள் பார்க்குறீங்க, சீஃப் கெஸ்ட்டாக பார்க்குறீங்க. ஆனால் நான் வந்து உங்களோட ஒருவனாக இருந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி அப்படி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நான் அந்த ஏவி பார்க்கும்போது எல்லாமே அந்த ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஸ்கூல் கேம்ஸாக இருக்கட்டும், ரோட் ஃபெசிலிட்டி, அனிமல்ஸ்க்கு நீங்கள் பண்ணுறது, கோயில் திருவிழா கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. இந்த மாதிரி எதுவுமே விடாமல் எல்லா பக்கமுமே கவர் பண்ணி பண்ணுறது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்கு கேப்டன் சேவை செய்கிற கட்சி ஆரம்பிச்சாருன்ட்டு. DMDK வந்து ஒரு கிளப்பா இல்லை, அது ஒரு கட்சி. இருந்தாலும் கேப்டன் ஒரு he had a dream. அந்த ட்ரீமும் இங்க ரோட்டரி கிளப்ல இருக்கும் ட்ரீமும் ஒன்று.
இதை நீங்க சேவையா செய்றீங்க. ஆனா ஒரு கட்சின்னு வைக்கும்போது சில சில விஷயங்கள் அந்தந்த இடத்துல போய் சேர்ந்தாதான் மக்களுக்கு முழுமையா போய் சேரும். அதுக்காக தான் கேப்டன் கட்சின்னு ஆரம்பிச்சு அதுக்கான பவரை கொண்டு வந்தா நிச்சயம் அது மக்களுக்கு சேரும். ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா அந்த கஷ்டம் அவர் ஓரளவுக்கு ரீச் பண்ணாரு. இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ரோட்டரி கிளப்பா இருக்கிறீங்க, உங்களோட சன்ஸு டாட்டர்ஸ் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ உங்க பசங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த யங்ஸ்டர்ஸோட கடமைகளும் இருக்கு. ஸோ எனக்கு என்னன்னா, எங்க அப்பா விட்டுட்டு போன பணிகளை நான் எடுத்து செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு அவர் விட்டுட்டு போயிருக்கார். அதை நிச்சயமாக அது எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சரி, அந்த தேரை இழுக்க நான் தயாரா இருக்கிறேன். ஏன்னா கேப்டன் ஆக்டிவா இல்லாத டைம்ல முதல்ல அரசியல் மேடையில் நாங்கள் வந்த ஒரு 25 இயர்ஸில் காலேஜ் முடிச்சுட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் கேப்டன் ஆக்டிவ் இல்லாத நேரத்தில் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாலிடிக்ஸ்குள்ளே வந்தேன். அதுலேருந்து நிறைய நான் கற்றுக்கினேன். ஆனால் எனக்கான பர்சனல் திங்ஸ் நான் என்னெல்லாம் ஆசைப்படுறோம் அது எதுவுமே நான் இன்னும் பண்ணிக்கல. இருந்தாலும் அந்த சேவை மக்களுக்கு செய்யணும், அந்த கோர் இருக்குல்ல, அதுதான் முக்கியம். அதே கோர் தான் இந்த ரோட்டரி கிளப்லையும் நான் பார்க்குறேன். நம்ம என்னதான் நம்மளுக்கு எவ்வளோதான் நம்மளுக்கு ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்மளோட அந்த ஒர்க்கிங் டைமாக இருக்கட்டும், அந்த மக்களுக்கு போய் சேவை செய்யும் போது அந்த இன்னொருத்தவங்களுக்கு அந்த சிரிப்பை நம்ம பார்க்குறோம்ல, அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம். இப்போ நீங்கள் எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, நம்ம எவ்வளோ செலவு செஞ்சு போகிறோம். ஆனால் அந்த செலவு பிரதிபலிக்கும் போது அவங்க அவங்களோட புன்னையோடு நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, அந்த நம்பிக்கை நம்ம தரோம்ல, அதுதான் கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அதுதான் ரோட்டரி கிளப்பும் நீங்களும் அதை செய்றீங்க. நிச்சயமாக இதை நீங்கள் தொடர்ந்து இது பல வருஷமா இது ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த போர்டில் நான் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாரும் பெரியவங்க இருக்காங்க. லீமா மார்டின் மேடம்னா எனக்கு பல நாட்கள் தெரியும். எனக்கு வந்து எப்பயுமே யதார்த்தமாக அவங்க என்னோட பேசுவாங்க. அவங்க வந்து ஒரு சோன்ற மாதிரியே காமிச்சிக்க மாட்டாங்க. எப்பயுமே ஒரு தாய் உள்ளத்தோட அவங்க எப்பயுமே என்னை பார்த்து பேசுவாங்க. இந்த மாதிரி கோயம்புத்தூர் வந்தாலே அது எல்லாருமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே இங்கே பேசுனது நான் பார்த்தேன். ஸோ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா நீங்கள் வந்தது. என்ன சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டதுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி. அதே மாதிரி பொன்ராஜ் அவர்களும் இப்போ ஒருத்தர் சொன்னார், இன்னைக்கு பதவி எடுத்தீங்க, அடுத்த வருஷம் சட்டமன்ற பொறுப்பும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக அதுக்கான காலம் யாருக்கு இருந்தாலும் கண்டிப்பாக அது வரும்.
மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க நம்ம நினைக்கிறது. ஏன்னா கேப்டன் எப்பயுமே சொல்லுவார், முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமான. அப்பா சொல்லுவார், முடியாது எதுவுமே இல்லை, நிச்சயம் நம்மளால முடியும். என்ன காலம் டைம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், ஆனா எல்லாரும் கட்சின்னு இல்லை, எல்லாருமே அவங்களோட இண்டிவிஜுவலா இருக்கும், பர்சனல் திங்ஸ் எல்லாருமே நம்ம முடியாது முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா எல்லாருனாலையும் முடியும். ஜஸ்ட் திங்க் பாசிட்டிவ், ஸ்மைலோட இருங்க, எதுக்கும் பயப்பட வேணாம். எந்த பிரச்சனைனா இருக்கட்டும், சிரிச்சுட்டே நம்மளோட சாதனை கண்டிப்பா நம்ம முறியடிக்க முடியும். அதனால நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.